ஜெயகாந்தனின் வாய்ச்சொற்கள். ஒரு சத்திரத்து தின்ன இருட்டுல யாருடைய வருகைக்காகவோ அல்லது யாருடைய காலடி சத்தத்தை கேட்கறதுக்காகவோ தன் காதுகளை வழி மீது விழுவைத்து காத்திருந்தாள் ருக்மணி. அந்த சத்திரம் ஊருக்கு வெளியில கிராமத்துக்கு எல்லையில தலை காட்டிட்டு பிறகு திசை மாறி ட்ரங்க் ரோட்டின் ஓரமா அப்படியே ரொம்ப காலமா இருந்துட்டு இப்ப பாழடைஞ்சு கிடக்குது. பகல் நேரத்துல அந்த சத்திரத்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலமரத்தடியில ரொம்ப கலகலப்பா இருக்கும். அந்த சைடு போறவங்க, பஸ்ல போறவங்க, நேர் எதிர இருக்கக்கூடிய அரசங்குடி ரயில்வே ஸ்டேஷன் வந்து வரும் ரயில் பிரயாணிகள் அங்க வந்து சாப்பிட்றதுக்கும் இளநீர் குடிக்கிறதுக்கும் வசதியா ஒரு டீ கடை இருந்தது. அந்த டீ கடையும் வெத்தலை பாக்கு கடையும் நைட்டு நேரத்துல சத்திரத்துக்கு பின்னாடி ஒரு பர்லாங் தூரத்துல ஒரு டூரிங் டாக்கிஸ் கொட்டகை இருக்கு. கொட்டகையில வியாபாரம் செய்யறதுக்காக அங்க இருந்து இந்த ஆலமரத்துக்கிட்ட இருந்து அந்த கொட்டகைக்கு போயிடுவாங்க. பகல் நேரத்துல ஆலமரத்தடியில முறுக்கு மசால் வடை விற்கக்கூடிய முனியம்மா கிட்ட வாயில வெத்தலைய போட்டுக்கிட்டு சிரிச்சு சிரிச்சு கதை பேசிக்கிட்டு கூடைகள் பின்னுவா, தட்டுக்கள்லாம் பின்றதுல பொழுத கழிச்சிட்டு இருப்பா நம்மளுடைய ருக்மணி. அவ பக்கத்துல ஒரு கட்டு பனை போல மூங்கில் கம்பு இருக்கும். அநேகமா எப்பொழுதும் அவளை சுத்தி ஒரு கூட்டம், அவ எப்படி கூட முடையிறவா அப்படின்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. யாருக்கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருந்தாலும் அவள் விரல் மட்டும் ஓயவே ஓயாது, பின்னிட்டே இருக்கும். அவள் கையில இருக்கக்கூடிய அந்த கத்தி என்ன ஆகுனா, அந்த மூங்கில் அப்படி பிழைக்கும் போதோ ஓலைகளை கிழிக்கும் போதோ கொஞ்சம் கூட விரல் மேல படாம அப்படியே கிழிச்சிட்டே இருக்கும். அந்த கத்தி கொஞ்சம் விரல் மேல பட்டா போதும், ரெண்டு துண்டா ஆயிடும். அந்த அளவுக்கு ஷார்ப்பு. ஆனா அவ ஒரு நாள் கூட லேசா கூட விரல்களை வெட்டிக்கிட்டதே இல்லை. அவளுக்கு விரல்ல கண்ணு இருக்கு போல இருக்கு. விரல்ல மட்டும்தானா, காதுல நாக்குல ஏன் உடம்புல இருக்கிற எல்லா இடத்துலயும் கண்ணு இருக்கு போல இருக்கு. ஆனா முகத்துல எல்லாருக்கும் கண்ணு இருக்க வேண்டிய இடத்துல அவளுக்கு மட்டும் இமை மட்டும்தான் இருந்தது. அவ ஒரு பிறவி குருடு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி பத்து வயது சிறுமியா இருந்த ருக்மணியை கூட்டிட்டு வந்து ஆலமரத்தடி சத்திரத்துல குடியேறினவர் செங்கேனி அப்படிங்கிற அஹ், நெல்லிக்குப்பம் தான். தன்னை தவிர வேற ஆதரவு இல்லாத குழந்தை ருக்மணியனோட எதிர்காலத்தை பத்தி ரொம்ப கவலைப்பட்டுட்டு, இந்தாம்மா ருக்கு, நீயோ கண்ணில்லாத குழந்தை, எனக்கு பிறகு உனக்கு யாரும் ஆதரவு கிடையாது. கண்ணே இல்லாத உனக்கு யார் இருந்தும் என்ன பிரயாசனம்? அவங்களுக்கு நீ சுமையாத்தான் இருப்ப. நாளைக்கு இந்த கிழவன் மண்டைய போட்டுட்டா ஐயா கண்ணில்லாத கபோதிகன்னு நீ கையேந்த கூடாது. கஷ்டப்பட்டு இந்த தொழிலை கத்துக்க, உசுறு இருக்கிற வரைக்கும் கால் வைத்து கஞ்சிக்காவது குடிக்கலாம் அப்படின்னு டெய்லி புலம்பி புலம்பி அவளது சின்னஞ்சிறு விரல்களுக்கு ஒரு தொழிலை பழக்கி கொடுத்திருந்தாரு. ருக்மணி பகலெல்லாம் ஆலமரத்தடியில வேலை செய்வா, டீ கடையில சாப்பிட்டுக்குவா. நைட்ல ஜனசந்தடியெல்லாம் அடங்கிட்டு இருக்குது. அப்புறம் சத்திரத்து தனிமையில வந்து படுத்துக்குவா. இருளும் தனிமையும் தானே அவளுக்கு பழக்கமானது. அவளுக்கு பயம்ன்றது தெரியாது. இருட்டுல தனியா இருந்தா என்ன, இன்னொருத்தர் துணையோட இருந்தா என்ன? ஆனா போன வாரத்துல ஏதோ ஒரு நாள் ராத்திரியில வெறும் பேச்சுக்கு துணையாக இருந்த அவன் கண்ணப்பன் அதன் பிறகு வரவே இல்லை. அவன் பிறகு அவளுக்கு அந்த இருளும் தனிமையும் பயத்தை கொடுக்கலனாலும் ஒரு வித வெறுப்பை கொடுத்துச்சு அவளுக்கு. இன்னைக்கு முன்னேரத்திலேயே ஏதேதோ நினைச்சுக்கிட்டே படுத்து தூங்கிட்ட ருக்மணி ஒரு கனவு கண்டு திடீர்னு விழிச்சு எழுந்துட்டா. கனவா? ஆமா, இரவி குருடும் கனவு காண முடியும்ல, தூக்கமும் விழிப்பும் இருக்குதுல்ல.
கண்கள் இல்லாதிருந்தும் கனவு மட்டும் இல்லாத இருக்குமா? ஆனா அவளது கனவுகள் ஒளிமயமானவை. சப்த ஜாலங்கள் தான். யாரோட குரல்கள் எல்லாமோ கேட்கும். குரலும் மெய்யுணர்வும் தான். குரலை கொண்டுதான் ஆட்களை காண முடியும் அவளுக்கு. தாத்தா செங்கேணி கிழவன் சில சமயங்கள்ல கனவில் வந்து ஆதரவோடு தலையை தடவி கொண்டு கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாரு. இன்றைக்கு அவள் புதுவிதமான கனவு ஒண்ணு பார்த்தா. தூரத்துல மெல்ல அழகான ஒரு புல்லாங்குழல் சத்தம் கொஞ்சம் கொஞ்சமா கிட்ட வந்து அப்படியே அழகான ஒரு சப்தமாக காதருகே நெருங்கி கணீர்னு குரல் எடுத்து ஞானக்கண் ஒன்று இருந்திடும் போதினிலே அப்படின்ற ஒரு அழகான பாட்டு. யாருடைய குரல் இது அப்படின்ற சந்தேகம் பிறக்கவே இல்லை. ஆமா, கண்ணப்பன் தான். நீ ஏன் அன்னைக்கு அப்புறம் வரவே இல்லை? புல்லாங்குழல் செஞ்சிட்டியா? எனக்கு பயமா இருந்துச்சு, நீ எங்க வராமலே இருந்துடுவியோன்னு. இந்த குருடிய கட்டிக்கிட்டு நாம எதுக்கு அழணும்னு போயிட்டியோன்னு நினைச்சேன். என்னப்பா நீ வந்துட்டியா அப்படின்னுட்டு அவனுடைய முகத்தை, தலைய, தோளை, மார்பையெல்லாம் தடவி தடவி சந்தோஷப்படுறா. குருடியா? யார் குருடி அப்படின்னு கேட்டுட்டு மறுபடியும் பாடுறான் அவன். உள்ளங்கைகளில் அவள் முகத்தை ஏந்தி கொண்டு. ஆன பிருந்தாவனமும் அதோ தெரியுதே, ஆனந்த கண்ணன் உருவம் அதோ தெரியுதில்ல என்ற கண்ணப்பனின் இனிமையான குரலு அவளை சுற்றிலும் சூழ்ந்து அப்படியே முழங்குறது. எங்கே தெரியுது? கண்ணப்பா கண்ணப்பா என்று அழைக்கிறாள். விழிப்பு யாரையுமே காணோம். தூரத்துல டூரிங் டாக்கிஸ் பேண்டு வாத்திய இசைதான் கேக்குது. உம் இன்னும் நேரம் ஆகல, ஆட்டம் ஆரம்பிக்கலையே, இன்னைக்காவது கண்ணப்பன் வருமா என்ற யோசனை, ஏக்கம். அதன் பிறகு அவளுக்கு தூக்கம் பிடிக்கவே இல்லை. அரசங்குடி ரயில்வே ஸ்டேஷன்ல நைட்டு பத்து மணிக்கு பேசஞ்சர் வரும். ரெண்டு நிமிஷத்துக்கும் குறைவா தான் அங்க நிற்கும். போகும்போது ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய வெளிச்சத்தெல்லாம் வாரி சுருட்டிக்கிட்டு போயிடும். ஆலமர பொந்துல இருந்து ஆந்தைகள் அலறும். சுடுகாட்டுல இருந்து நரி ஊளையிட ஆரம்பிக்கும். சில சமயங்கள்ல ட்ரங்க் ரேவுள் சத்திரம் அதிர்ந்து போற அளவுக்கு பேரிரைச்சலை கொண்டு லாரி எல்லாம் ஓடும். டூரிங் டாக்கீஸ் ஆட்டம் ஆரம்பிப்பதற்கு பேண்டு வாத்தியமும் முழங்கும். ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த ராத்திரி நேர சப்தம் எதுவுமே காதல விடாத மாதிரி திடீர்னு ஒரு கோடை மழை ஒரு மணி நேரத்துக்கு விளாசி இருந்தது. சத்திரத்து கூரையிலிருந்தும் திண்ணையரமா இருந்த அரளி செடியினோட இலையிலிருந்து சொட்டு சொட்டா நீர்முத்துக்கள் பூமியில தேங்கி நின்ற நீர் குட்டத்துல விழுந்து எழும்பும் அழகான ஓசையில் லயித்த மாதிரி புடவைய தலைப்பால போத்திக்கிட்டு அவள் உட்கார்ந்திருந்த பொழுது மழையில் நனைந்து வந்த நாய் ஒண்ணு ஆதரவோடு அவள் காலடியில உரசி கொண்டு படுத்தது. மூலையில கிடந்த மூங்கில் கம்பை எடுத்து ஏய் ஓடு அப்படி அடிச்சு விரட்டினாலே அப்ப அவன் வந்தான். கொட்டுற மழையில நனைஞ்சு எந்த பக்கம் போறதுன்னு புரியாம எதிலும் போய் மோதிக்கொள்ள கூடாது என்ற ஜாக்கிரதை உணர்வோடு இரண்டு கைகளையும் முன்னால நீட்டி இருள துழாவியவாறு மெல்ல தடுமாறிக்கொண்டே வந்தான் அவன். ருக்மணி நாய விரட்டிய சத்தம் கேட்டு, யார் அது, இங்க ஒரு சத்திரம் இருக்குதாமே, இதுதானா?
என்ற கேள்வியோடு சத்திரத்து படிகளை பாதத்தால தடவி தடவி பார்த்து மேல ஏறி வந்தான் அவன். ஆமா இதுதான், நீ எந்த ஊரு என்று விசாரித்தா ருக்மணி. எனக்கு விழுப்புரம். ஹம், ஊர் என்ன ஊரு, எல்லாம் நம்ம ஊரு தான். டிக்கெட் இல்லாம ரயில்ல வந்தேன், இங்க புடிச்சு இறக்கி விட்டுட்டான். இப்ப இதுதான் சொந்த ஊரு. ஸ்டேஷன்ல ஒரு புண்ணியமா சொன்னாரு, இங்க ஒரு சத்திரம் இருக்குன்னு. ரா பொழுத இங்க கழிக்கலாம்ல அப்படின்னு கேட்டுட்டு நனைஞ்சிருந்த சட்டையை அப்படி கழட்டி பிழிஞ்சிட்டு தலைய துடைச்சுக்கிட்டான். ரா பொழுதுன நாலு பூராத்தான் ஈரேன், யாரு கேட்க போறா அப்படின்னு ரொம்ப சாவகாசமா புகையிலைய திருகி வாயில போட்டுக்கிட்டு சுவரோரமா சாஞ்சு உட்கார்ந்தா ருக்மணி. அவன் தூணில சாஞ்சுக்கிட்டு மடியில இருந்த ஒரு பீடி எடுத்து பத்த வைக்கிறதுக்காக தீக்குச்சியை உரசினான். அந்த தீக்குச்சியில இருந்த அந்த பீடிக்கு தாவிய நெருப்பில் மங்கிய வெளிச்சம் ரெண்டு பேரும் பார்க்க முடியாத இருவர் தன் முகத்தையும் பார்த்துவிட்டு ஒரு நொடிக்குள்ள இருளில் மறைந்தது. புகையை ஆகாரமா உட்கொள்வது போல வாய் நிறைய புகையை இழுத்துக்கிட்டு ரெண்டு தம் அடிச்சதும் குளிருக்கு இதமாதான் இருந்தது. மூன்றாவதா இழுப்பு அந்த துண்டு பீடியின் லேபில் கரிந்து மொட மொடவென ஒலி எழுப்பியதும் அவன் அதை அணைத்து அடுத்த வேலைக்காக தீப்பெட்டிக்குள் வைத்துவிட்டு தீப்பெட்டியில் தாளமிட்டவாறு குஷியாக பாட ஆரம்பிச்சான். ஞானக்கண் ஒன்று இருந்திடும் போதினிலே. அந்த அமைதியான ராத்திரில அவன் குரல் கணீர்னு ஒலிச்சது. ருக்மணி நிமிர்ந்து உட்கார்ந்துட்டு பாட்டை கேட்டா. பாட்டும் பாடுகின்ற குரலும் அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவன் தன்னை மறந்து பாடிக்கொண்டிருந்தான். பாட்டு முடிஞ்சதும் தொண்டையை செருமினான். அந்த செருமலை கேட்டுத்தான் ருக்மணி இந்த உலகத்துக்கு திரும்பி வந்தா. நீ நல்லா பாடுறியே, ரொம்ப நல்லா இருந்துச்சு, இன்னொரு பாட்டு பாடே என்று கொஞ்சம் நெருங்கி வந்து உட்கார்ந்தாள். அவள் புகழ்ச்சி, அவள் புகழ்ந்த விதம், உணர்ச்சி மயமாகி தடுமாறுகின்ற குரல் அவனுக்கு ஒரு தெம்பையும் பெருமையும் தந்தது. இன்னொரு பாட்டா? ம், கொஞ்சம் தண்ணி இருந்தா குடுக்கறியா? இங்க கிடைக்குமா? தண்ணியா? அந்த மூலையில இருக்கு, எடுத்து குடியேன். அது சரி, நீ என்ன சாதி? படையாச்சிமா, அந்த மூலையில இருக்கு தண்ணி என்று தரையை துழாவினான். தோ வர்றேன் என்று பழைய பழக்கத்தால் தடுமாற்றம் சிறிதும் இல்லாம மூலையில வைத்திருந்த தகர டப்பாவை எடுத்து அவன்கிட்ட நீட்டினான். இதோ நாங்களும் படையாச்சிதான். குரல் வந்த திக்கில் இரு கைகளையும் அவன் ஏந்த அவள் நீட்டிய தகரக் குவளை கைமாறும் போது இருவரின் விரல்களும் ஸ்பரிசித்தன. உம், சாதி என்ன சாதி என்று முணுமுணுத்தான் அவன். ஆமா, நீ ஏன் டிக்கெட் இல்லாம ரயில்ல வந்த, எந்த ஊருக்கு போற என்றாள் ருக்மணி. நாலு வருஷமா நான் அப்படித்தான் ரயில்ல பாட்டு பாடுவேன். சில நாள் ஒரு ரூபா கூட கிடைக்கும். அப்பெல்லாம் விழுப்புரத்துக்கு வடக்கதான், தெக்க வந்ததே இல்ல. அங்க இருக்கிறவங்களுக்கு என்ன நல்லா தெரியும், விட்டுடுவாங்க. இவன் யாரோ ஒரு புது ஆளு இறக்கி விட்டுட்டான். ஆமா, உனக்கு ஊடு வாச பொண்டாட்டி புள்ள ஒன்னும் கிடையாதா?
அவன் அதற்கு பதில் சொல்லாமல் சிரித்தான். வறண்ட கனத்த சிரிப்பு. அவன் சிரித்த சிரிப்பிலிருந்து, அவன் தரித்த தோரணையிலிருந்து, ஒருவேளை ரொம்ப சின்ன பிள்ளையோ இவன் கிட்ட போய் பொண்டாட்டி புள்ளன்னு பேசினா என்று நினைத்த அவளுக்கு சிரிப்பு வந்தது. சிரித்து கொண்டே கேட்டாள், உனக்கு என்ன வயசாச்சு? வயசு கணக்கு குறைச்சலு, அதாவது கழுத வயசு. நான் வயசு கேட்டா நீ கழுத வயசை சொல்றியே. வயசானா போதுமா? இருபத்தி ரெண்டு வயசாச்சு. பெத்தவ இல்லாம வீடு இருந்து என்ன, வாசம் இருந்து என்ன? அம்மா செத்ததுக்கு அப்புறம் சித்திக்காரி ஒருத்தி வந்தா, கொடும் சூழி. அவளுக்கும் பிள்ளை குட்டின்னு ஆயிடுச்சு. அப்பாவுக்கு நியாயமே தெரியல. சரி, இந்த வீட்லயே நமக்கு என்ன இருக்குதுன்னு தெய்வத்தை துணையா நம்பி புறப்பட்டுட்டேன். வருஷம் நாளாச்சு. இன்னைக்கு இங்க இருக்கணும்னு இருக்கு, நாளைக்கு எங்கேயோ. எல்லாம் நமக்கு சொந்த ஊரு தான், எல்லாரும் நம்ம சாதி தான். உலகத்துல யார நம்பி யாரு இருக்கா? ஆனா பாரு, எல்லாரையும் நம்பித்தான் எல்லாரும் இருக்காங்க அப்படின்னு பெருமூச்சு விட்டான் அவன். நீ ஏதாவது சாப்பிட்டியா? இல்ல, மடியில ரெண்டனா இருக்கு, எங்க போய் என்ன வாங்கி சாப்பிடுறது இந்த வனாந்தரத்துல? இந்தா கொஞ்சம் மல்லாட்ட கொட்டை இருக்கு, தின்னுபுட்டு இன்னொரு பாட்டு பாடு, நீ ரொம்ப நல்லா பாடுற என்று கந்தல் துணியில முடிஞ்சு வச்சிருந்த வேர்க்கடலைய கையில் கொட்டிக்கிட்டு அவன் முன்னாடி நீட்டினான். இருட்டுல நீண்ட அவள் கையை பிடிச்சுக்கிட்டு கடலை சிதறாம தன் கையில கொட்டிக்கிட்டான். சரி, என்ன பாட்டு வேணும்? ஏதாச்சும் உன்னழகைக்கான இரு கண்கள் போதாதே அப்படின்னு பெட்டியில தாளம் தட்டின மாதிரி பாட ஆரம்பிச்சான் அவன். பாட்டுல லயத்திருந்த ருக்மணிய காலடியில மறுபடியும் அந்த நாய் வந்து ஒண்டிக்குச்சு. பாட்டு சத்தத்துல தன்னை மறந்த அவள் எரிச்சலுற்ற மூங்கில் கம்பை எடுத்து வீசினா. இந்த தடவை அடி நாயின் மீது விழுந்தது. நாய் அலறிட்டே ஓடிருச்சு. அது என்ன மூங்கில் கம்பா? எங்க காட்டு? இருட்டில் கையை நீட்டினா அவன். உனக்கு எதுக்கு இது என்று அவனிடம் கம்பை கொடுத்த ருக்மணி. நல்ல மூங்கில் தான். மூங்கில் அப்படி தடவி பார்த்தான். நெய் என்ன செய்யறதுக்கு நல்ல மூங்கில் தான்னு சொல்ற? அவன் மெல்ல சிரிச்சுக்கிட்டான். ஏன் சிரிக்கிற? ஒண்ணுமில்ல, ஒவ்வொருத்தன் கையில இருந்தா அது ஒவ்வொன்னா உபயோகப்படும். குருடன் கையில தான் இது ஒன்னும் ஆகிறது இல்லையே. அவன் தனக்காகத்தான் அப்படி சொல்றானோ அப்படின்னு நினைச்ச ருக்மணி, மூங்கில்ல என்னென்ன செய்யலாம்னு நாளைக்கு பாரு, நான் செஞ்சு காட்டுறேன் அப்படின்னு சொன்னான். என்ன செய்வ? கூடை, மொரம், தட்டு. அப்படியா? எனக்கு கூட புல்லாங்குழல் செய்ய வருமே. புல்லாங்குழலா? நீ செய்வியா? ஊதுவியா என்று ஆர்வத்தோட கேட்டா ருக்மணி. இப்ப பாடுன பாட்டு அதெல்லாம் அப்படியே வாசிப்பேன். அப்ப சரி, அந்த கம்ப குடு, வேற நல்லதா பார்த்து தர்றேன். நாளைக்கு நீ புல்லாங்குழல் செஞ்சு எனக்கு ஊதி காட்டணும், என்ன சரியா? ஏன் மல்லாட்டக்குட்டைய தின்னாம குந்தி இருக்க? இந்தா இந்த கம்பை வச்சுக்க, நான் மூங்கில் காட்டுல இருந்து நல்லா மூங்கிலா உன்ன எடுத்து கொடுத்தா. அந்த ராத்திரி நேரத்துல தன் பசியறிந்து வேர்க்கடலையும் ஊதுகோலம் தந்த அந்த புண்ணியவதியை மனசுக்குள்ள வாழ்த்திக்கிட்டே வேர்க்கடலைய தரையில தட்டி உரித்து சாப்பிட்டுட்டே மெல்ல சாய்ந்தான் அவன். கொஞ்ச நேரம் மௌனமா இருந்துட்டு பிறகு அவ கேட்டா, ஆமா உன் பேரு என்ன?
கண்ணப்பன். உன் பேரு? ருக்மிணி. அது சரி, நீ ஒரு வயசு பொம்பளை தானே, யாரும் துணை இல்லாம இந்த சத்தத்துல நீ ஏன் தனியா உட்கார்ந்துகிட்டு இருக்க? நான் சின்ன பிள்ளையா இருந்தபோது இங்க வந்துட்டேன். எனக்கு உலகத்துல இருந்த ஒரே இடம் இதுதான். எங்க தாத்தா இருந்தது அப்போ. நாலு வருஷத்துக்கு முன்னே அது செத்து போச்சு. தாத்தாவின் நினைவு வந்த பொழுது அழுகையும் வந்துச்சு. ரெண்டு விம்மலில் வந்த துயரம் அடங்கியும் போச்சு. எங்காவது கண்ணாலம் கட்டிக்கணும்னு தோணுனாலும் உனக்கு ஆத்தாவோடு இந்த சத்திரம் தான்னு சொல்லு. நீயும் என்ன போல அனாதைதானா அப்படின்னு கேட்டான் கண்ணப்பன். அவள் குரலிலிருந்து அவள் வயசை கணித்த கண்ணப்பன் தன் கணிப்பு சரிதானா என்று தெரிந்து கொள்ளவே கல்யாணத்தை பத்தியும் பேசினான். நீயாவது ஆம்பளை, நான் பொம்பளை, ரெண்டு கண்ணில்லாத குருடி, எனக்கு யாரு இருக்கா? யார் இருந்தானோ கண்ணில்லாத நான் அவங்களுக்கு ஒரு சமதான, அதனாலதான் அனாதையாவே இருக்கேன். அவன் உடலெங்கும் மின்னலை போல் ஒரு உணர்ச்சி விசிறி பாய்ந்து அவனை துள்ளியழ வைத்தது. அவன் அதற்கு பிறகு ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. அவன் எத்தனையோ பேச்சு கொடுத்து கூட அவன் பதில் சொல்லாததை கேட்டு தூக்கம் வந்துடுச்சு போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அவளும் தூங்க ட்ரை பண்ணான். ராத்திரி ரொம்ப நேரம் வரை அவர்கள் இருவரும் தூங்கவே இல்லை. மறுநாள் காலையில தூக்கத்திலிருந்து எழுந்ததும் கண்ணப்பா கண்ணப்பா என்று கூப்பிட்டா. பதிலே இல்லை. அவன் படுத்திருந்த இடத்தை தடவி பார்த்தா இடம்தான் இருந்தது. அவன் தங்கிட்ட சொல்லிக்காம கொள்ளாம கூட போயிட்டானே அப்படின்னு நினைக்கையில ஆத்திரமும் அழுகையும் அடைத்து கொண்டு வந்தது. சற்று நேரம் செத்து போன தாத்தாவை நினைச்சிட்டு ஒப்பாரி வச்சு அழுதா. சத்திரத்துக்கு பக்கத்துல ஆலமரத்தடியில ஜனசந்ததி பெருக ஆரம்பிச்சது. டீ கடையில டீ வாங்கி குடிச்சிட்டு ருக்மணியும் அந்த தனது தன்னோட தொழிலில் முதல் நாள் செய்து வைத்திருந்த அந்த கிளுகிழுப்ப விசிறி இதை எல்லாத்தையும் வர்ணம் பூசும் வேலையில ஆஹ் முனைப்பா இருந்தா. நிறங்களையே பார்த்திராத, அப்படியெல்லாம் என்னவென்று கூட தெரியாத ருக்மணி தான் பின்னும் கிளுகிழுப்பைகளுக்கும் தட்டுகளுக்கும் அழகழகா வர்ணம் பூசுவா. பூசப்படும் நிறங்களை பற்றி பூசிக்கொள்ளும் பொருளுக்கு என்ன தெரியுமோ அதை விட கொஞ்சம் அதிகமாக அவளுக்கு தெரியும். அதாவது ருக்மணியை பொறுத்தவரை பச்சை அப்படின்னா அந்த கண்ணாடி குப்பியில இருக்குது, நீலம் அப்படின்றது தகர டப்பாவில இருக்கிறது, கொட்டாங்கச்சியில இருக்கிறது சிவப்பு, அவ்வளவுதான். மனம் போன போக்காக தன் மனசுல இருக்கும் உணர்ச்சிகளை அவற்றின் மீது கிறுக்கி மகிழ்வாள். அவற்றுக்கு அர்த்தம் இல்லையா என்ன? அழகாக இருப்பதாக கண் படைத்த புண்ணியவான்கள் சொல்றாங்க. அன்னைக்கு கண்ணப்ப சொல்லாம கொள்ளாம போன நாள். அவள் சரியாவே தனது வேலைகளை செய்ய முடியல. பக்கத்துல உட்கார்ந்து வியாபாரம் செய்யற முனியம்மா கிட்ட கூட சரியா ஒன்னும் பேசவே இல்லை. அவளை அறியாமல் மெல்லிய குரலில் உன்னழகைக்கான இரு கண்கள் போதாதே என பாடிக்கிட்டே இருந்தா. இதை கேட்ட முனியம்மா அவளை கேலி பேசினா. முனியம்மா கிட்ட ருக்மணியும் சேர்ந்து சிரிச்சா. ஆமா, ருக்மணிக்கு வெக்கப்படக்கூட தெரியாது. இன்றைக்கு பகல் பொழுது முழுவதும் அவன் நினைவிலேயே நகர்ந்தது அவளுக்கு. அந்த இரவு சம்பவத்துக்கு பின்னாடி பகலும் இரவும் கண்ணப்பனை பற்றிய நினைவுகளிலேயே சஞ்சரித்துக் கொண்டிருந்தாள் ருக்மணி. மானசீகமாய் அவன் குரலையும் பாட்டையும் கேட்டு கேட்டு மகிழ்ந்தாள். வாழ்க்கை முழுவதும் அவன் பாடிக்கொண்டே இருக்க பக்கத்துல உட்கார்ந்து தான் கேட்டுட்டே இருப்பதை காட்டிலும் உலகத்தில் வேறு என்ன இன்பம் இருப்பதாக அவளால் நம்ப முடியவே இல்லை. ஆனா அந்த கண்ணப்ப அவனைத்தான் காணாமே. அவன் எப்போதாவது நிச்சயம் வருவான். அவனுக்காக அவள் காத்துக்கிட்டே இருந்தாள். திடீர்னு கனவு கண்டு விழித்தது மாதிரி அவன் நினைவில் சத்திரத்து திண்ணையில் அமர்ந்து வெற்றிலை போட்டுக் கொண்டிருக்கையில் டூரிங் டாக்கிஸ் ஆட்டம் ஆரம்பமாயிற்று. டூரிங் டாக்கிஸ் பேண்டு வாத்திய ஓசையும் கூச்சலும் அடங்கிவிட்டன.
அந்த நிசப்தமான நேரத்துல தூரத்துல இருந்து புல்லாங்குழல் ஓசை கேட்டது. அந்த பாட்டுதான், கண்ணப்பா வருதோ? அவளுக்கு உடல் முழுவதும் சந்தோஷத்தில் பதறிற்று. குழலின் ஓசை வர வர அதிகமாகி நெருங்கி வருவது போல் கேட்டது. பிறகு குழலின் நாதம் நின்றுச்சு. மூங்கில் கம்மொன்றின் ஓசை மட்டும் டக் டக் என்று கேட்டது. சத்திரத்து படிகளில் காலடி சத்தம் கேட்கும் பொழுது, யாரது, கண்ணப்பாவா என்று கேட்டாள் ருக்மணி. ஆமா. எங்க இத்தினி நாளா காணோம், சொல்லாம கூட போயிட்டியேன்னு எனக்கு வருத்தமா இருந்துச்சு என்று அவள் சொல்லும் பொழுது அவனுக்கு துக்கமும் மகிழ்ச்சியும் ஏற்பட்டு தொண்டை அடைத்தது. பதில் பேசாமல் மௌனமாய் அன்று உட்கார்ந்த இடத்திலேயே வந்து உட்கார்ந்தான். இவ்வளவுனா எங்க போயிருந்த? ஏதாவது சாப்பிட்டியா? சோறு கூட வச்சிருக்கேன், தண்ணி ஊத்தி வேணும்னா சாப்பிடேன். இல்ல ருக்மணி, நான் இப்பதான் சாப்பிட்டேன். அன்னைக்கு அந்த பசி நேரத்துல வேர்க்கடலை கொடுத்தியே, இன்னைக்கு உனக்கு நான் பலகாரம் வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தா என்ற ஒரு பொட்டலத்தை அவகிட்ட நீட்டினான். உனக்கு ஏதாவது வேலை கிடைச்சிருக்கா என்ன? அதான் நல்லது. ஒரு வயசு ஆம்பளை பிச்சை எடுக்கிறதாவது. எங்க வேலை, என்ன வேலை? நீ ஒரு தொழில் செஞ்சு பிழைக்கல, அந்த மாதிரி நானும் ஒரு தொழில் செய்ய ஆரம்பிச்சுட்டேன். என்ன தொழிலு? அன்னைக்கு நீ கொடுத்தியே மூங்கிலு, அதுல ஒரு புல்லாங்குழல் செஞ்சேன். அதை எட்டு நாவுக்கு வித்தேன். அப்புறம் ரெண்டு நாவுக்கு மூங்கிலு வாங்கி சின்ன பிள்ளைங்களுக்கு ஊதலு புல்லாங்குழலு எல்லாம் செஞ்சு ஒரு ரூபா சம்பாதிச்சேன். அப்புறம் ஒரு பேனா கத்தி இரும்பு அணி எல்லாம் வாங்கினேன். இப்ப நல்லா ஊதல் செய்ய பழகிக்கிட்டேன். பொண்ணை பார்த்துதான் எனக்கு புத்தி வந்தது. அவன் சொல்வதை கேட்க கேட்க அவள் கைகள் அவனை அணைத்துக் கொள்ள துடித்தன. அவன் அருகே நெருங்கி நெருங்கி வந்து உட்கார்ந்து கொண்டான். நான் சொல்றதை கேட்கிறியா? வந்து வந்து எனக்கு உன் பாட்டு, உன் குரலு, நீ எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால நீயும் நானும் வந்து வந்து ஆமா. அவளுக்கு வெட்கப்படக்கூட தெரியாது. அவள் உலகத்திலேயே மனிதர்களையே கண்கால் பார்த்ததில்லை. அதனால் உலகத்தின் மனிதர்களின் பொய்யான வெட்கமும் நாணமும் என்னவென்று கூட அவளுக்கு தெரியாது. மனதால் உணர்ந்ததை வாயால் கொட்டி கொண்டிருந்தாள். கண்ணப்பன் மௌனமாக பீடி புகைக்க ஆரம்பித்தான். கண்ணப்பா, என்ன பேசாம இருக்க? ஏதாவது பேச, பாட்டு பாடு. உன் பேச்சையும் பாட்டையும் கேட்கணும்னு ஒரு வாரமா நான் காத்து கிடக்கேனே. ஆமா கண்ணப்பா, நீ சினிமா பார்த்திருக்கியா என்று வலுவில் ஒரு கேள்வி கேட்டு அவனை பேச வைத்தாள். ம், பார்த்திருக்கேன். அதெல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்ன. இப்பெல்லாம் சினிமா பார்க்க காசு வேணாமா? என்கிட்ட காசு இருக்கு, வரியா? நான் பாட்டு கேட்டுக்கிட்டு குந்தி இருக்கேன், நீ படம் பாரு. படம் பார்க்க காசு மட்டும் போதுமா? கண்ணு வேணா? ருக்மணி, நானும் உன்ன மாதிரிதான். நாலு வருஷத்துக்கு முந்தி அம்மா வாத்து கண்ணு போயிடுச்சு. எவ்வளோ ஆசையா இருக்கியே, உன் முகத்தை கூட பார்க்க முடியாத பாவி நானு. உனக்கு கண்ணு தெரியாதுன்னு நீ சொல்ற வரைக்கும் நீ நினைச்சது போலதான் நானும் நினைச்சேன். ஆனா நாம ரெண்டு பேரும் ஒன்னா எப்படி வாழ முடியும்? யாருக்கும் யாரும் உதவியா இருக்க முடியாதுன்னு நினைச்சுதான் நான் சொல்லிக்காம போயிட்டேன். ஆனா உன்கிட்ட சொல்லிக்காம போக மனசே இடம் கொடுக்கல. விடிய கால வண்டிக்கு நான் ஊருக்கு போறேன். எனக்கு கண்ணு இருந்தா இப்படி உன்னை விட்டுட்டு போக மாட்டேன். என்ன பண்றது, நான் போறேன், நீ என்ன மறந்துடு என்று அழுந்தான் கண்ணப்பன். அவன் வருத்தம் அவளுக்கு புரிந்தது. இதுக்கா அழுவுற?
கண்ணுலாட்டி என்ன, எனக்கு ஒரு குறையும் தெரியல. சனங்களெல்லாம் என்னமோ கண்ணு கண்ணுன்னு பேசுறாங்களே, அது நமக்கு இல்லைன்னு சொல்றாங்களேன்னு தோணுமே ஒழிய அதனால எனக்கு ஒன்னும் கெட்டு போகல. நீயும் என்ன மாதிரி தானா? ரொம்ப சந்தோஷம். இதுக்காகவா உன்ன நான் மறந்துடுவேன்னு சொல்ற? ஆமா, நெசமா சொல்லு, உனக்குதான் எப்பவோ கண்ணு இருந்ததுன்னு சொல்றிய, கண்ணுனா என்ன நீயாவது சொல்ல. பாக்குறது பாக்குறதுன்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன சொல்லு என்று அவன் தோள் மீது கை வைத்து அவள் முகத்தருகே நெருங்கினாள். அவன் தேகாந்தம் சிலிர்த்தது. ருக்கு, கண்ணுனா என்ன தெரியுமா? கண்ணுனா நீதான், நீதான் எனக்கு கண்ணு. இனிமேல என்று பேச முடியாமல் திணறினான் கண்ணப்பன். அவன் அவனது முகத்தை, தலையை, மார்பை, புஜங்களை தடவி பார்த்து மகிழ்ந்தாள். அந்த சத்திரத்து இரவின் தனிமையில் இருவரும் தங்கள் கதைகளை, ஆசைகளை, ஒருவர் மீது ஒருவருக்கு இருக்கும் காதலை, இத்தனை நாள் பிரிந்திருந்த பிரிவின் சோகங்களை பற்றியெல்லாம் பேசிக்கொண்டே இருந்தார்கள். பேச்சு பேச்சு விடியும் வரை ஒரே பேச்சுதான். கண்ணோடு கண்ணினை நோக்கொக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல என்று காதலுக்கு இலக்கணம் வள்ளுவர் கூறிவிட்டால் போதுமா? இவர்களுக்கு வாய் சொற்கள் தான். மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் D V R.